அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். நூற்றாண்டுகள் பல கடந்து விண்ணக நன்மைகளை மண்ணகத்தில் பெற்றுத்தரும் அதிதூதரின் அன்பு சொந்தங்களை, இயேசுவின் யூபிலியை எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக கொண்டாடி மகிழும் உங்கள் அனைவரையும் திருத்தல ஆண்டு பெருவிழாவிற்கு வருக என அன்போடு அழைக்கிறேன். இருள் நீக்கி ஒளியேற்றும், சாபங்கள் நீங்கி நல்வாழ்வு தரும், நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும் திருத்தலத்தின் திருவிழா கொடியேற்றமானது மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தையர்கள் S A Anthonysamy, Michael Prakasam, Michael Raj, அருட்தந்தை ஐ அந்தோணிராஜன், பெலவேந்திரன், சார்லஸ் ஞானப்பிரகாசம் தலைமையில் வெகு விமரிசையாக தொடங்குகின்றது. அருட்தந்தை சகாய ஜான் என்ஜிஓ காலனி பங்குத்தந்தை சிறப்பு மறையுரை வழங்குகிறார்கள். மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை திருத்தலத்தின் ஆண்டு திருவிழா நம் அனைவருடைய பெருவிழா. அன்று அதிகாலை நான்கு மணிக்கு தேரடி திருப்பலியை தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் அருட்பணியாளர்கள் புடைசூழ ஆடம்பரமாக கூட்டு திருப்பலியாக நடைபெறுகிறது. தொடர்ந்து புகழ்பெற்ற உயிர்த்த ஆண்டவரின் தேர்ப்பவனியும் புனிதர்களின் சப்பரப்பவனியும் நடைபெறுகிறது. இறை மக்கள் பக்தி நிறைந்த உணர்வோடு வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட தேரை சுற்றி கும்பிடு சேவை செய்ய இருக்கிறார்கள். அன்று பகல் எட்டு மணிக்கு திருவிழா திருப்பலியை அருட்தந்தை அருள்ராயன் விருதுநகர் பங்குத்தந்தை விருதுநகர் வட்டார அதிபர் அவர்களும் அருட்தந்தை வியாகப்பராஜ் ஆயர் இல்லம் அருட்தந்தை காந்தி சவரிமுத்து அவர்களும் நிறைவேற்றுகிறார்கள். அன்று நண்பகல் பதினொன்று முப்பது மணி திருவிழா திருப்பலியை அருள் தந்தை அருள் அம்புரோஸ் அம்பை பங்குத்தந்தை
கோவில்பட்டி புனித வளனார் ஆலய பங்குத்தந்தை சார்லஸ் அடிகளார்
அவர்களும் நிறைவேற்றுகிறார்கள். அன்று மாலை ஏழு மணிக்கு திருவிழா திருப்பலியை அருட்தந்தை மோட்சராஜன் புளியம்பட்டி பங்குத்தந்தை கோவில்பட்டி வட்டார அதிபர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, பக்தி நிறைந்த உள்ளத்தோடு நற்கருணை பவனியானது ஆடம்பரமாக நடைபெற இருக்கிறது. அருட்தந்தை ஜோசப் கென்னடி அவர்கள் சிறப்பு மறையுரை வழங்குகிறார்கள். நவநாள் திருப்பலியானது ஒவ்வொரு நாளும் மாலை ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. சிறப்பாக சனிக்கிழமை நவநாள் திருப்பலியானது நண்பகல் பதினோரு மணிக்கும் மாலை ஏழு மணிக்கும் நடைபெறுகின்றது. உலகெங்கும் உள்ள அதிதூதரின் நன்மைகளை கண்டுள்ள காண விரும்புகின்ற அன்பு பக்தர்களே, திருத்தல கொடியேற்ற நாள் முதல் திருத்தலத்தின் பெருவிழா நாட்கள் வரை அனைத்து நிகழ்வுகளிலும் சிறப்பாக கலந்து கொண்டு அதிதூதரின் வல்லமையுள்ள பரிந்துரையை பெற்றுக்கொள்ளவும், பரலோக அன்னையின் பாதுகாப்பை கண்டுகொள்ளவும், உயிர்த்த ஆண்டவரின் சாட்சிகளாக வாழவும் Venkatachalapuram அதிதூதர் மிக்கேல் திருத்தலம் உங்களை இருகரம் நீட்டி வருக வருக என அன்போடு வரவேற்கிறது. உயிர்த்த ஆண்டவரின் அமைதியும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். மறவாதீர்கள். மே இருபதாம் தேதி முதல் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா விமரிசையாக நடைபெறுகிறது. நீங்களும் வாருங்கள், மற்றவர்களையும் அழைத்து வாருங்கள். இறைவன் நம்மோடு.
எட்டு பட்டி ஊரு Venkatachalapuram த்தில முன்னே போறாங்க நம்ம மிக்கேல் தூதரே.